வணக்கம். kumbam tv நேயர்களுக்கும் அன்பான சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது குரு பெயர்ச்சியுடைய முக்கியமான விஷயம். குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி 2025 குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சில பேர் வந்து சொல்கிறாங்க 14ஆம் தேதி 5ஆம் மாதம் மே மாதம் 14 மே 14 2025 குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை குரு பெயர்ச்சி வந்து ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை குரு பகவான் நம்ம போய் பார்க்குறோம். நம்ம போய் பார்க்குறது முக்கியமாக, அவர் நம்மளை பார்க்குறது முக்கியமாக? அந்த 12 கட்டத்தில் இருக்கிற அவர் எந்த வீட்டில் இருக்காருன்னு முக்கியம் கிடையாது. எந்த வீட்டிலேருந்து எந்த வீட்டை பார்க்குறாரு தான் முக்கியம். அப்போது அவருடைய பார்வைக்கு தான் அதிகமான பலன். ஓகேங்களா? சில பேர் கோவிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றதை விட கோபுரத்தை பார்த்தாவே கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. கோபுரத்தை பார்த்து கும்பிட்டாவே போதும்னு சொல்லுவாங்க. நம்பர் 1. நம்பர் 2, உள்ள கர்ப்பகிரகத்தில் போயிட்டு அந்த மூலவரை போய் சாமி கும்பிட்றதை விட கொடிமரத்தை வணங்கி கீழே சாஸ்தானமாக விழுந்து கும்பிட்டா போதுமானது சொல்லுவாங்க. பட் இது போதும்னா போதும்னு கிடையாது, இது போதும் அப்படின்னு தான் அர்த்தமே தவிர்த்து உள்ளே போய் சாமியை கும்பிடாதீங்கன்னு அந்த மீனிங் கிடையாது. உள்ளே போய் சாமி எல்லா பரிகாரம் எல்லா சின்ன சின்ன சாமி எல்லா சாமியும் சுற்றி பார்த்து எல்லாத்தையும் அந்த பில்டிங் அந்த கோயில் கட்டினவர் எல்லாத்துடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரது தான் புண்ணியம் புண்ணியம் புண்ணியம், நல்லதும் கூட அதுதான். பட்டு குரு பார்வை தான் முக்கியமாக தவிர குரு எந்த வீட்டில் இருக்காருன்னு முக்கியம் கிடையாது. குரு பார்வை. இப்போது குரு பார்வைனா நீங்கள் கோவிலுக்கு போய் நவகிரகத்தை சுற்றிட்டு வர்றபோது குருவை நீங்கள் பார்க்குறீங்களா, அவர் உங்களை பார்க்குறாரா, இதுதான் முக்கியம். உங்களை அவரை பார்க்கணுன்னா நீங்கள் என்னென்ன செய்யணும்னு தான் முக்கியம். இப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு போகிறீங்க. கல்யாணத்துக்கு போனால் கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் வருவாங்க. மணமக்கள் இருப்பாங்க. ஆண் அதை மணமகன் மணமகள் இருப்பாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க நிறையா பேர் இருப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிறையா பேர் இருப்பாங்க. ஆனால் ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. பட்டு உங்களுக்குன்னு ஒரு உடை, ஒரு வித்தியாசமான ஒரு உடை, நகை, சில ப்ரெஸ்லைட் வித்தியாசமாக நீங்கள் ஒரு போட்டு போனால் தான் பொண்ணு மாப்பிள்ளையை விட பொண்ணு மாப்பிள்ளை கூட சுமாராக இருக்காங்க, நீங்கள் வித்தியாசமாக இருக்கீங்கன்னு சொல்லி உங்களை அனைவருடைய பார்வை இருக்கும். இதுதான் கண்ணு படுதுன்னு சொல்லுவாங்க சில பேர், ரொம்ப போட்டு போகாத கண்ணு படும். அப்போது அனைவருடைய பார்வை உங்கள் மேலே வருது. அதே மாதிரி குரு பயிற்சி அன்னைக்கு மற்ற நாள் வியாழக்கிழமை எங்கள் குரு பகவான் கொண்டக்கடலையோ மற்ற மஞ்சள் துணி சாத்து மஞ்சள் வஸ்திரம்னு சொல்லுவாங்க, மஞ்சள் சாத்திரம் உங்களை குரு பார்க்கணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஃபஸ்ட்டு குருவை போய் குனிஞ்சு தலை குனிஞ்சு வணங்கணும். உங்களுக்கு குரு காயத்ரி தெரிஞ்சிருக்கணும். தெரியலன்னா குருவே போற்றி குருவே போற்றி ஒரு 9 முறை சொல்லுங்கள்.
குருவே கோடி கோடி நமஸ்காரம், கோடி கோடி நமஸ்காரம், கோடி கோடி நல்லா குனிஞ்சு சொல்லுங்கள். 1.25 ரூபா, இப்போ 4 இல்லைன்னா கூட பரவாயில்ல, 11 ரூபா, இல்லைன்னா வெறும் 1 ரூபாயாவது போய் குரு காணிக்கை என்னைக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் தட்சிணாமூர்த்தி இல்லைன்னா நவகிரகத்தில் இருக்கிற அந்த குரு பகவானுக்கு குரு காணிக்கை ரொம்ப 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 முக்கியம். வெத்தலை பாக்கு வச்சு கொட்டை பாக்கு, நீங்கள் பிளாஸ்டிக் கவர் பாக்கெல்லாம் செல்லாது. 2 வெத்தலையாவது வைங்க, ஒரு கொட்டை பாக்கு வைங்க, ஒரு 1 ரூபா காசு வச்சு வைங்க. முடிஞ்சால் ஒரு கல்கண்டு வைங்க. சாதா கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு வைக்காதீங்க, அவ்வளோ நல்லது கிடையாது. சில பேர் அதை பழக்கப்படுத்திட்டு வராங்க. அது கொடுக்க ஈஸியாக இருக்கும், பார்க்க ஈஸியாக இருக்கும், சாப்பிட ஈஸியாக இருக்கும்னு வைப்பாங்க. அவ்வளோ வந்து சர்க்கரையில் வந்து சில கெமிக்கல் போடுற மாதிரி அதுலேயும் கெமிக்கல் போடுறாங்க. இந்த குண்டு கல்கண்டு அது தேன் கல்கண்டுன்னு விற்கும், கொஞ்சம் விலை அதிகம்தான். நீங்கள் 4 பேருக்கு நல்ல பொருள் கொடுத்தீங்கன்னா அதோடைய ஆசீர்வாதம் தெளிவாக இருக்கும். அந்த தெளிவான ஆசீர்வாதம் உங்களோட வாழ்க்கை முன்னேற தித்திப்பாக முன்னேற வாழ்க்கையாக இருக்கும். ஓகே, நீங்கள் குரு பகவானுக்கு போய் நல்லா வணங்கி 2 வெத்தலை கள்ளிப்பாக்கு ஒரு 1 ரூபா வச்சு ஒரு கல்கண்டு வாங்கி நீங்கள் ஒரு அரை கிலோ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு கல்கண்டு போய் குரு பகவான் வச்சுருங்க. வேறு ஏதாவது சாமிக்கு போனால் ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ஒரு என்ன பிளாஸ்டிக் கவரில் ரப்பர் பேண்ட் போட்டு ஒரு எண்ணெய் வச்சுக்கோங்க. அந்த ஒரு கிலோ ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம் அந்த குண்டு கல்கண்டு. ஓகே, நைட்டு தூங்கும் போது, புதன்கிழமை இரவு நைட்டு தூங்கும் போது உள்ளங்கையில் yellow color மஞ்சள், சாதாரண மஞ்சளை குண்டு மஞ்சளை நீங்களே அரைச்சி பூசிக்கலாம். ஆம்பளைங்க பூசலாமா, கோப்பம் பெண்கள் தானே பூசணும், இந்த மாதிரி வாக்குவாதம் வேண்டாம். ஒரு பாசிட்டிவாக பேசும்போது ஒரு பாசிட்டிவாக்குள்ளே நீங்கள் வாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணம் வந்து நம்ம நல்லா இருக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நம்ம நல்லா இருக்கணும். நம்ம நல்லா இருந்தால் ஒரு 4 பேருக்கு உதவ முடியும். அது ஒன்று. இப்போ நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் என்னுடைய பிள்ளை குட்டிகள், எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அண்ணன் தம்பி, என்னுடைய நண்பர்கள், எங்கள் பிஸ்னஸில் வேலை செய்கிற அவங்களுக்கெல்லாம் ஒரு உதவி செய்ய முடியும். உதவின்னா கேட்குற டைமில் கரெக்டான காசு கொடுக்க முடியும். வேலை செஞ்ச உடனே வேலைக்கு உண்டான கூலி தர முடியும். அப்போது அந்த உண்டான கட்டமைப்பை எனக்கு பண்ணணுன்னா குரு பார்வை இருக்கணும். குரு பார்வை, குரு பார்த்தாதான் கோடி புண்ணியம், கோடி புண்ணியம், கோடி புண்ணியம். குரு பார்க்க கோடி நன்மை, கோடி நன்மை, கோடி நன்மை. நான் ஏன் கண்ணை விழிச்சு காமிக்கிறேன்னா குரு பார்வை சொல்கிறேன். என்னுடைய பார்வையில் குருவின் பார்வை. அப்போது நீங்கள் வந்து புதன்கிழமை இரவு தூங்குறதுக்கு ஒரு 5 நிமிடம் முன்னாடி மஞ்சளை நீங்களே இழைச்சி, வீட்டில் நிறையா பேர் அதுக்கேற்ற மாதிரி இழைச்சி வச்சுக்கோங்க. அதில் முடிஞ்சால் ஒரு ஏலக்காய் போடுங்க. இல்லை வீட்டில் ஏதாவது உங்களுக்கு வாசனை திரவியம் ஏதாவது இருந்ததுன்னா அதை போடுங்க. சென்ட்டு கெமிக்கல் போடாதீங்க. இந்த ஸ்ப்ரே சென்ட்டுலாம் அடிக்காதீங்க, கெமிக்கல் வாங்கி போடாதீங்க. நீங்கள் வெறும் மஞ்சள் மட்டும் வச்சாவே போதுமானது. ஏலக்காய் வீட்டில் இருக்கும், ஏலக்காய் வேணாலும் வச்சுக்கோ, கொஞ்சம் வாசனையாக இருக்கும். வாசனைக்கு ஒரு பலன் இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் மஞ்சளை தேய்ச்சி சின்ன, இப்போ நான் பெருசாக போட்டிருக்கேன், புரியுதுங்களா? இது எனக்கு பிடிச்சிட்டு நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் யாரும் எதுவும் கேள்வி கேட்கணும். உங்களுக்கு பிடிக்கலன்னா சின்னதாக புருவத்தில் சின்னதாக கூட வச்சுக்கலாம், அது உங்களுக்கு இஷ்டம், அது ஒன்றும் பிரச்சனை. ஆனால் உள்ள கையில் ஃபுல்லாக போடுங்க, ரொம்ப முக்கியம். கை ஃபுல்லாக போடணும், நல்லா முனையெல்லாம் விட்டுறாதீங்க, ஃபுல்லாக போடணும், கை ஃபுல்லாக இருக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா மஞ்சள் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் கை என்ன ட்ரெஸ் எல்லாம் ஆகிடக்கூடாது, இல்லை நைட் இரவு தூங்கும் போது ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா கை பிடிச்சிக்கும். பிடிச்ச பிறகு வச்சு தூங்கிங்க. காலையில் முழிச்ச உடனே விநாயகர், உங்கள் குலதெய்வம் பூமாதேவிக்கு இன்றைக்கி நான் புதுசு ஒரு ஒரு நாளும் நம்ம புதுசாக பிறக்கிறோம், அது மனதில் வச்சுக்கோங்க. பூமாதேவிக்கு வணக்கம் வைங்க. விநாயகர், குலதெய்வம், பூமாதேவி, உங்களுக்கு இஷ்ட தேவதை பிரதேவதை தேவதை இருப்பாங்க. உங்களுக்கு வார வாரம் சாமி கும்பிடுவீங்க, சில பேர் மாதம் மாதம் ஒரு கோயிலுக்கு போவீங்க. ஏன்னா கோயிலுக்கு போகிறது ஒரு சாமி, வீட்டில் எப்பவுமே ஒரு பெரிய சாமி வச்சுருப்பீங்க, அந்த சாமி கும்பிடுவீங்க. அதெல்லாம் நினச்சிட்டு கடைசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாமியெல்லாம் கும்பிட்டுங்க. குரு பகவானை பார்த்து கும்பிடுங்க. இப்படி அதான் முக்கியம். குரு பகவானை பார்த்து கும்பிடுங்க. குரு உங்களை பார்க்குறாரு, நீங்கள் கையை பார்க்குறீங்க, கையில் மஞ்சள் இருக்குது, மஞ்சள்னா குரு. நீங்கள் குருவை பார்க்குறீங்க, குரு உங்களை பார்க்குறாரு. இதுதான், இது ஒரு தாந்திரிக முறைப்படி பண்ணுறோம். இதில் வந்து எந்த வித மைனஸும் கிடையாது. கையில் போடுறது எழுத்துக்கு நல்லது தான். இது ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். இதன் பலன் என்ன கிடைக்கும்னு கேட்டால், குரு உங்களை பார்க்குறாருன்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒன்று இருக்கும், அதில் ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதில் அடுத்த முயற்சிக்கு நீங்கள் ஒரு காலையில் வந்து காலையில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கடன் கேட்குறாருன்னு சொன்னால் காலங்காத்தாலே கடன் கேட்குறான்னு சொல்லுவீங்க. தப்பாக ரைட்டுங்களா? ஓகே. ஏற்கனவே நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க யார்கிட்டயாவது, அவன் காலங்காத்தால கடைக்காரன் ஃபோன் பண்ணுறானே ஒரு பெரிய டென்ஷன் ஆகிடும். கடன் புதுசாக உங்ககிட்ட பணம் இருக்குது, ஒருத்தன் கடன் கேட்டால் கூட காலங்காத்தாலே கடன் கேட்குறானே அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் கடன் ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க, அவன் ஃபோனோட காலங்காத்தால கடைக்காரன் ஃபோன் பண்ணானே நினைப்பீங்க. அதே மாதிரி காலங்காத்தால ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி நல்லா இருப்பா, சந்தோஷமாக இருப்பா, ஓகேப்பா, நல்லதே நடக்கணும்ப்பா, ஒரு சுபிட்சமான ஒரு நல்ல வாழ்க்கை, சுபிட்சமான வார்த்தை, ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு வார்த்தையை சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மாதிரி காலாங்காத்தால கோடி நன்மையும் கோடி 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 சுபிட்சமான வரக்கூடிய குரு பகவான் பார்வை உங்களுக்கு காலாங்காத்தால பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதை மட்டும் நினைங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். உங்கள் கிஷோர்குமார், kumbam tv. குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை.